மீன ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். மீன ராசி நபர்களை பொறுத்தவரை முடிவெடுக்க முடியாத, அதுவா இதுவா அப்படிங்கிற விஷயத்துல நல்லதா கெட்டதா, ஒன்று இப்படி வரணும், ஒன்று அப்படி போகணும், நம்ம இப்போ ஏதாவது நடுவில் நிற்கிற மாதிரியே தெரியுது அப்படிங்கிற மாதிரி ஒரு தெளிவற்ற சூழ்நிலையில் இருந்தீங்கன்னா அந்த தெளிவுகள் கிடைக்கக்கூடிய ஒரு வாரம், முடிவுகள் எடுக்கக்கூடிய ஒரு வாரம். வார ஆரம்ப கணக்கில் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சனி சந்திரனுடைய காம்பினேஷன்லாம் கிடைக்க வருது. சனி சந்திரனுடைய காம்பினேஷன் ஒரு குழப்பி தான் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும். ஒரு ஒரு அதாவது குட்டையை குழப்பினாதான், குளத்தை குழப்பினாதான் மீனை பிடிக்க முடியும் அப்படிங்கிற கணக்கு தான். இப்போ ஒரு குழப்பம் நடந்து அதன் பிற்பாடு தெளிவு, நல்லா தெரிஞ்சுங்க. மீனராசி நபர்களை பொறுத்தவரை இந்த வார கணக்கில் ஒரு குழப்பங்கள் நடக்கும். இந்த குழப்பங்கள்ங்கிறது உங்களுடைய பர்சனல் லைஃபாக இருக்கலாம், வேலை விஷயமா இருக்கலாம், குடும்பத்திலேயே இருக்கலாம், குடுக்கல் வாங்கலையா இருக்கலாம், இல்லை நீங்களே ஏதாவது தவறுகள் கூட ஏதாவது பண்ணிடலாம், இல்லை அடுத்தவங்களை நம்பி ஏதாச்சும் தப்பாக செஞ்சிடலாம் நீங்கள், இல்லை உங்களுக்கு யாருக்காச்சும் தவறான பாதையை காட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு அங்கிளில் ஒரு குழப்ப குழம்பி அதன் பிற்பாடு ஒரு தெளிவு அப்படிங்கிறது தான் இந்த வாரத்தில் மீனராசி நபர்களுக்கு வரப்போகுது. ஆக குழம்புறது ஒரு காரியத்துடன், ஒரு ஆதாயத்துடன், ஒரு வரவுகளுடன், ஒரு இன்கமோட நீங்கள் குழம்புறது நல்லது. அதன் பிற்பாடு தான் தெளிவு. ஓ, இது இப்படி செய்யக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான ஒரு தெளிவு கிடைக்கும். ஆக மீனராசி நபர்களுக்கு இந்த வாரம் ஒரு குழப்பம் இருக்குது. அந்த குழப்பம் நடந்து செவ்வாயோட நகர்வு சனியின் பார்வையிலேருந்து விலகிறதுனால இந்த வார முடிவுக்குள்ளேயே, இந்த வாரம் ஆரம்பத்தில் குழப்பங்கள் நடந்து வாரம் முடியறதுக்குள்ளேயே அந்த குழப்பத்துக்கான தீர்வு, சொல்யூஷன் கிடைச்சிரும். புரியுங்களா? இது எந்த ஒரு விதமாக இருந்தாலும் சரிதான், அது பழைய விஷயமா இருக்கலாம், புது விஷயமா இருக்கலாம், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அப்படி தான் நடக்கும். அதர்வைஸு சந்திரன் கிட்டத்தட்ட ஒரு தேய்பிரியாக இருந்தாலும் ஓரளவுக்கு ஒளி அமைப்புகள்லாம் இருக்கிறதுனால இந்த வார கணக்கு தெளிவடைஞ்ச பிற்பாடு அது எந்த விஷயத்தில் நீங்கள் பாதிக்கப்பட்டீங்களோ அந்த பாதிப்புக்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும். நிவாரணம், ஒரு உடம்பு சரியில்லை டாக்டரை போய் ஊசி போட்டு ஒரு நிவாரணம் தேடிக்கிறோம்ல, அதே மாதிரி தான் ஏதாச்சும் நீங்கள் அந்த பாதிப்புகள் உங்களுக்கு நடக்கும், இல்லை நடந்த பாதிப்புகளுக்கு கூட எடுத்துக்கலாம், ஒரு நிவாரணமும் கிடைக்கும். இந்த வார கடைசிங்கிற அமைப்பில் வரும்பொழுது மீனராசி நபர்களுக்கு நீங்கள் பட்ட வலி வேதனை கஷ்ட அமைப்புகளுக்கு நஷ்டத்திற்கு ஒரு நிவாரணம் கிடைக்கும்.